விருத்தாசலம் அருகே எருமனூர்கிராமத்தில் உள்ளடாக்டர் இ கே சுரேஷ் கல்வி குழுமங்களின் பதினைந்தாம் ஆண்டு கல்லூரி ஆண்டு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே எருமனூர்கிராமத்தில் உள்ளடாக்டர் இ கே சுரேஷ் கல்வி குழுமங்களான இந்துமதி சுரேஷ் கல்லூரியின் சி எஸ் எம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, E K Suresh Institute of Allied Health Science ஆகியவற்றின் பதினைந்தாம் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகன், விருத்தாசலம் காவல் துணை கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜ், சன் டிவி பட்டிமன்ற பேச்சாளர் வழக்கறிஞர் அருண் ஆகியோர் கலந்து கொண்டு முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் முதல் மதிப்பெண் பெற உதவிய பேராசிரியர்கள் என அனைவருக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தனர். பின்பு திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகனின் இசை கச்சேரி நடைபெற்றது. மேலும் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவில் ஏராளமான மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், பேராசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் ஆசிரியைகள் கலந்து கொண்டனர்.